Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மேக்கப் மூலம் தன்னை ஷாருக்கான் போன்று மாற்றிய பெண் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். சமூக வலைதளங்களில் அவ்வப்போது இளைஞர்கள், பெண்கள் என பலரும் பொதுவான விடயங்களை வீடியோக்களாக பதிவு செய்து தங்களுக்கு தேவையான சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருகின்றார்கள். அதுவும் சில தங்களிடம் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு பாராட்டக்கூடிய விடயமாகவே இருக்கின்றது. எனினும் தற்பொழுது அழகு கலை என்பது முக்கிய ஒன்றாக திகழ்கின்றது. அந்த அழகு கலையை பயன்படுத்தி பலவிதமான வித்தைகளை செய்து காட்டுகின்றார்கள். பலர் தங்களை நடிகை நடிகைகள் போன்று அலங்காரம் செய்தும் காட்டுகின்றார்கள். அதனை பார்க்கும் பொழுது உண்மையிலுமே ஓ எந்த நடிகை தான் வந்திருக்கின்றார் என்ற மாதிரி அனைவருமே வியந்து கருத்தை பதிவு செய்கின்ற பல வீடியோக்களையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்படித்தான் தற்பொழுது பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் தன்னை ஷாருக்கான், அதாவது ஹிந்தி நடிகர் ஷாருக்கான் போன்று முகத்தினை அழகுபடுத்தி அவர் போன்றே வெளிக்கிட்டு வீடியோ ஒன்றினை பதிவிட்டிருக்கின்றார். அதனை பார்க்கும் பொழுது உண்மையிலுமே ஷாருக்கான் எப்படி இருப்பாரோ அப்படி போன்றுதான் அவருடைய அழகு இருக்கின்றது. இன்னும் அவருடைய திறமையானது பாராட்டக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவர் ஒரு விடயத்தை வெளியில் கொண்டு வருகின்றார் என்றால் அதனூடாக ஒன்றை கூற வர வேண்டும். அப்படித்தான் இந்த பெண் தான் இப்படி மாறுகின்ற ஒரு விடயத்தை வெளிக்கொண்டு வந்ததற்கு காரணம் அவரிடம் இப்படி ஒரு திறமை இருக்கின்றது. அதாவது வேறொருவர் போன்று இன்னொருவரை வெளிக்கெடுத்தும் அந்த அழகு கலையை அவர் கற்றிருக்கின்றார். அதனை அவர் மிகவும் அழகாக எடுத்து காட்டுவது போன்று இந்த வீடியோ அமைகின்றது. இதற்கு பலரும் ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். ஆகவே தற்பொழுது சமூக வலைதளங்களை பாவிப்பவர்கள் அதிகரித்தே செல்கின்றார்கள். ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஆர்வத்தினை தற்பொழுது இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும் பலவிதமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். அதனூடாக பாதக விளைவுகள் வந்தாலும் கூட சிலது சாதகமாகவே அமைகின்றது. சிலர் ஒரு சமூகத்திற்கு ஒரு விடயத்தை சொல்ல வருகின்ற ஒரு காணொலியை பதிவிட்டால் அது சில வேளை அதிர்ஷ்டவசமாக அதிகமான மில்லியனை தாண்டி பார்வையாளர்களை தாண்டி அவர்களுடைய முகம் மற்றவர்களுக்கு தெரிய வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளின் மத்தியில் இவ்வாறு தங்களிடம் திறமை இருக்கின்றது என்பதை நிரூபிக்கும் விதமாகவே அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் வெளிக்கொண்டு வருகின்ற விடயம் என்பது பாராட்டக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பெண்ணிற்கு பல தரப்பிலும் இருந்து பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு பதிவிட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.